வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1962இல் முத்துராமன் தேவிகா நடித்த படம் தான் நெஞ்சில் ஒரு ஆலயம். இந்த படத்தை ஸ்ரீதர் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தோட இசையமைப்பாளர் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே கிளாசிக் பாடல்கள்னு சொல்லலாம். குறிப்பாக சொன்னது நீதானான்ற பாடல் காலத்தை தாண்டி நிற்கும் பாடல்களாக அமைஞ்சது என்பது குறிப்பிடத்தக்கது. நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் கணவன் இறக்கும் தருவாயில் தன்னோட மனைவியை பார்த்து வேறொரு ஆணை திருமணம் செஞ்சுக்கும்படி சொல்லுவாங்க. இதை கேட்ட மனைவிக்கோ அதிர்ச்சி தாங்க முடியாது. இந்த சமயத்தில் வர பாடல் தான் சொன்னது நீதானான்ற பாடல். அதாவது தன்னோட கணவரை பார்த்து மனைவி கேட்குற பாடல். இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடலை உருவாக்கணும்னு எம்எஸ்வியிடம் இயக்குனர் ஸ்ரீதர் சொல்லியிருக்காங்க. அதற்காக எம்எஸ்வியும் பல நாளாக டியூன் போட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் எதுவுமே செட் ஆகலை. உடனே கண்ணதாசனை அழைச்சி முதல்ல பாடலை எழுத சொல்லுவோம், அதுக்கு பின்னாடி டியூன் போடலான்னு முடிவெடுத்துருக்காங்க. கண்ணதாசன் அன்னைக்கு 1 மணி ஆகியும் வரவில்லையாம். எப்போவுமே 11 மணிக்கு ஸ்டூடியோ வந்துடுவாராம். அன்னைக்குன்னு பார்த்து வரவே இல்லை. எம்எஸ்விக்கும் நல்ல பசி வந்துருச்சான். கண்ணதாசன் இவ்வளோ நேரமாகியும் வரலையா, இந்த குடிகாரங்களை நம்பினாலே இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இதை வந்து பக்கத்தில் அந்த வேலையாள் கேட்டுகிட்டே இருந்துட்டு 2 மணிக்கு கண்ணதாசன் வந்த உடனே சொல்லிட்டாங்களாம். அதுக்கு கண்ணதாசன் அவர்களும் ஏதோ டென்ஷனில் திட்டிருப்பாங்க, அதெல்லாம் பெருசுப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டு முடித்ததும் எம்எஸ்வியும் ஸ்டூடியோ வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாடலுக்கான விளக்கத்தை கண்ணதாசனிடம் சொல்லி சுச்சுவேஷனையும் சொல்லிட்டாங்க. அதே நேரம் தன்னோட நண்பன் தன்னை குடிகாரன்னு திட்டினது கண்ணதாசன் மனசில் ஓடிட்டே இருந்திருக்கு. இந்த ரெண்டு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடலை எழுதணும்னு முடிவு பண்ணிட்டு சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே என்ற பாடலை எழுதியிருக்காங்க. இதை கேட்டதுமே எம்எஸ்விக்கு அழுகையே வந்துருச்சான். நான் ஒரு கோபத்தில் அப்படி சொல்லிட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கண்ணதாசன், விச்சு நீ ஒரு குழந்தைடா, போய் டியூனை போடுன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த நெகிழ்ச்சியான தருணம் எம்எஸ்விக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே நட்பை பற்றி நம்ம எல்லாருக்கும் விளக்கி சொல்லுதுன்னே சொல்லலாம். இந்த நிகழ்வு தான் கண்ணதாசனை குடிகாரன்னு திட்டிய எம்எஸ்வி அவர்களும் அவரே அழும் வகையில் உருவான பாடலும் என்பது குறிப்பிடத்தக்கது.